Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கான வீடியோவில் காளான் கிரேவி பார்த்துடலாம். இது சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும், சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும், தோசை இட்லின்னு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். எப்படி செய்கிறங்க பார்த்தலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சி வந்ததும் சோம்பு போட்டு சோம்பு பொரியட்டும்.
அடுத்து ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்த்து ரெண்டு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இதில் வந்து போட்டிருக்கேன். நான் சாப்பரில் போட்டிருக்கேன். நீங்கள் நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு பொன்னிறம் ஆக வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பணில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கண்ணாடி பதம் போய் நல்லா செவந்து வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கலந்து கொடுக்கணும். தக்காளியும் சேர்த்து எல்லாமே மசிஞ்சு வர்ற அளவுக்கு கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். 2 பாக்கெட் அளவுக்கு காளானை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு காளானை எடுத்துகிட்டு 4 பாகமாக வந்து பிரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு 2 பாக்கெட் காளானையும் இதில் சேர்த்துக்கிறேன். வாஷ் பண்ணும்போது மைதா மாவு இல்லாட்டி அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவுனிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மசாலா எல்லாத்தையும் காளானோட படுற மாதிரி ஒன்று சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். தண்ணி விட்டு வரும் காளான், அந்த அளவுக்கு வந்து நல்லா கிளறிட்டே இருக்கணும். காளான் 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே தண்ணி விட்டு வந்துடும். அந்த அளவுக்கு கிளறிட்டே இருக்கணும். தண்ணி விட்டு வந்ததும் அதுக்கப்புறமா 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது காளான் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதுலேயே வந்து வெந்து வந்துடும். நீங்கள் கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் 1 டம்ளர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இது செமி கிரேவியாக தான் இருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்க்குறேன். ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக மட்டன் மசாலா, கறி மசாலா எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிக்கலாம். உப்பு காரம் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். இடையில கண்டிப்பாக அடி பிடிச்சிட விடாமல் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா காளான் நல்லா வெந்திருக்கும் இதுலேயேன்ட்டு. அதுக்கப்புறமா 3 ஸ்பூன் தேங்காய் எடுத்துகிட்டு அதோட பாலை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் சேர்த்தா மட்டும் போதும். தேங்காய் பால் சேர்க்கறனால காரத்தை வந்து கூட்டி கொடுக்காம நல்லா சப்பாத்திக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும், அதுக்காக தான். இதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் அளவுக்கு சிம்லேயே வைக்கணும். இதுக்கப்புறமா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிட வேண்டாம். 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி இல்லாட்டி மல்லி இலை ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தயாராகிடுச்சு செமி கிரேவியாக ஒரு காளான் கிரேவி.
சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் சேம் RPJP விளாக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.